Hello friends, welcome back to my YouTube channel. நேற்று நைட்டுக்கு போட்ட வீடியோலையும் இன்னைக்கு ஏர்லி மார்னிங் கொடுத்த ஸ்டேட்டஸ் அப்டேட்லையும் இன்றைக்கான தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸ்பெசிஃபிக்கலி மார்னிங் போட்ட வீடியோவில் ஒரு கிராமுக்கு தேர்ட்டி ருபீஸ் முதல் எயிட்டி ருபீஸ் வரை டிக்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஜூலை நான்கு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பத்தைந்து ரூபாய் குறைந்து நேற்றைக்கு விலையான ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐந்துலேருந்து ஐம்பத்தைந்து ரூபாய் குறைந்து ஒன்பதாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒன்பதாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மத்தியில் நாளை ஜூலை ஐந்து தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். ஒரு சில தகவலோடு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு சில முக்கியமான டாபிக்ஸ் பற்றி நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> silver investment பற்றி நிறைய பேர் வந்து ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின் வந்து சில்வரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதோடைய ஃபியூச்சர் பிளான்ஸ் என்னன்ற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக தான் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப ஹெவியாக டெய்லி பத்து ரூபாய் இருபது ரூபாய் அப்படிலாம் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ நம்ம இந்த ஒரு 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 ஒன் மந்த்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய், ஒரு ஒரு மாதத்துக்கே வந்து பத்து ரூபாய் வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி பொறுமையாக தான் வந்து அது அப்ரிஷியேட் ஆகும். பட் ஆனால் இதில் என்ன ட்ராபேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சில்வர் வந்து மோஸ்ட்டாக ஆர்னமெண்ட்ஸாக நீங்கள் வாங்குறீங்கன்னா நம்ம வாங்கும்போது ஒன்று வெள்ளி அருணக்கொடி வாங்குவோம், அப்படி இல்லைன்னா கொலுசு வாங்குவோம். இதுதான் வந்து நம்ம மோஸ்ட்டாக வந்து சில்வரில் மேக்ஸிமம் பீப்புள் வாங்குற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம கன்சிடர் பண்ணலாமா வேண்டாமான்ற ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய பியூரிட்டி, அதாவது இந்த மாதிரியான பொருளுக்கான பியூரிட்டி ரொம்ப கம்மி தான். ஸோ அது வந்து நீங்கள் வாங்கும் போதே பியூரிட்டி கம்மியாக தான் வாங்குவீங்க, அதிகமான ரேட்டு கொடுத்து. ரெண்டாவது வந்து நம்ம அதை நம்ம திரும்ப ரீசேல் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா maximum thirty to forty percent கழிச்சிட்டு தான் வந்து அவங்க எடுப்பாங்க. அப்போது கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் தான் பெஸ்ட்டாக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ நான் ஒரு சில தகவல் சொல்கிறேன், அதை பற்றி நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் வாங்கும்போது ரொம்ப ஹெவியான வேஸ்டேஜ் கொடுத்து twenty percent, twenty five percent, fifteen percent, thirty percent கொடுத்து வேஸ்டேஜ் வாங்குறீங்க, கல்லுக்கான கல் நகைகள் வச்சு வாங்குறீங்க, லைட் வெயிட் வச்சு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே திரும்ப நீங்கள் ஜிஎஸ்டியும் பே பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸ் கொடுக்காது. இது ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து நீங்கள் வாங்குற தங்கம் டுவெண்ட்டி டூ கேரட்டான்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஒரு வேளை அது எயிட்டீன் கேரட் தான் இருந்துச்சு அப்படின்னா எயிட்டீன் கேரட் தான் நீங்கள் வாங்குறீங்கன்னா அது வந்து இந்த லெவலுக்கு வந்து ரிட்டர்ன்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு பியூரிட்டியோ ஒரு ஒரு அத்தன்டிசிட்டியோ உங்களுக்கு வந்து அது கொடுக்காது. அதாவது ரிட்டர்ன்ஸில் வந்து எடுக்கும்போது எயிட்டீன் கேரட்டுக்கான மதிப்பு வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ இதை நீங்கள் கவனத்தில் செலுத்திட்டு அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக செகண்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேரிஃப். ஸோ ஆக்சுவலாக ட்ரம்ப் வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக டெம்பரரியாக வந்து டேரிஃபை வந்து பாஸ் பண்ணி வச்சுருந்தாரு. அண்ட் நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான டெம்பரரி அந்த கால அவகாசம் வந்து முடிய போகுது. அதுக்கப்புறமேட்டுக்கு திரும்ப அவர் அந்த டேரிஃபை லிஃப்ட் பண்ணுறாரா, இல்லை வந்து அதிகரிக்க போகிறாரா, குறைக்க போகிறாரா, இல்லை அப்படியே விட்டுற போகிறாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கும் பார்க்கணும். ஸோ டேரிஃபை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அதை பொறுத்து வந்து கோல்டு எக்கனாமி கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும், அப் அண்ட் டவுன் மாறும். ஸோ அது எது எது எப்படின்னு நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து தெரிய வந்துடும் அவங்க வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி ஒரு சில பேச்சுவார்த்தை வார்த்தைகள் என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, யூஎஸ்லேருந்து அங்கேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஷ்யாவுக்கு வந்து யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, ரஷ்யாவோட பொருட்களை வாங்கி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க யாரெல்லாம் இருந்தீங்களோ அவங்களுக்குலாம் நாங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் நாங்கள் வந்து இம்போஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ நம்மலாம் வந்து பார்த்தோம்னா ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கிட்டு இருக்கோம், இல்லை நிறைய எக்கனாமி வந்து நம்ம ரஷ்யா வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம மட்டும் கிடையாது, நிறைய கண்ட்ரிஸ் வந்து டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ட்ரம்ப்போட மேனேஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இப்படி டிபெண்ட் பண்ணி டிபெண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் அவங்க அந்த காசெல்லாம் அந்த எக்கனாமிக் ட்ரேடெல்லாம் பண்ணி நிறையா காசு சேர்த்து வச்சு வாருக்கு வெப்பன் எல்லாம் அந்த மாதிரி அவங்க தயாரித்து வந்து வாரில் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகி ஜனங்க மத்தியிலேயே ஒரு பீஸ்ஃபுல் இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து ஏற்படுத்தி விட்றாங்க. இதை வந்து நாங்கள் வந்து ஆதரிக்க மாட்டோம். அதனால தான் வந்து நாங்கள் யாரெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி ரஷ்யா வந்து வளர்த்து விட்றீங்களோ அவங்களுக்குலாம் நாங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் நாங்கள் போடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை வந்து யூஎஸ் மேனேஜ்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக நம்ம நாட்டு மினிஸ்டரும் மற்ற நாட்டு மினிஸ்டர்ஸுமே வந்து ட்ரம்ப் மேனேஜ்மெண்ட்டுக்கு நீங்கள் இதை வந்து க இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இருந்தாலும் ட்ரம்ப் மேனேஜ்மெண்ட் தான் அதை டிசைட் பண்ணணும். ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப்ன்றது ஒரு சாதாரண ஒரு வார்த்தை கிடையாது. ரொம்ப ஒரு பெரிய லெவலில் வந்து அது எக்கனாமியை பாதிக்கும், வேர்ல்டு லெவலில் வந்து அது பாதிக்கும். ஏன்னா மேஜர் கண்ட்ரீஸ் வந்து ரஷ்யா கிட்ட வந்து ஆயில் வந்து ஆயில் மட்டும் கிடையாது, நிறைய ட்ரேட் வந்து அவங்கள்ட்ட பண்ணுறாங்க. ரஷ்யா தான் வந்து லார்ஜஸ்ட் கண்ட்ரி இந்த வேர்ல்டு. அதுக்கேற்ற மாதிரி அவங்கள்ட்ட எக்கனாமிஸும் இருக்குது. ஸோ அதை பொறுத்து வந்து ட்ரம்ப்பை பொறுத்து அவருடைய மேனேஜ்மெண்ட் டிசிஷன் பொறுத்து தான் வந்து அடுத்து அடுத்த கட்டத்தில் எப்படி இது போக போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் முடிவில் வந்து ஃபெட் ரேட் கட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை பொறுத்து வந்து கோல்டு ரேட் வந்து இம்பேக்ட் ஆகும். ஸோ அது வந்து ஃபெட் ரேட் ரிலீஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை இருக்கிறத அப்படியே வச்சுக்க போகிறாங்களா, அப் பண்ண போகிறாங்களா, டவுன் பண்ண போகிறாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கோல்டு ரேட் வந்து இம்பேக்ட் ஆகும். ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா இப்போது இன்றைக்கி ஜூலை நான்கு. ஸோ இன்றைக்கி உள்ள ஸ்டேட்டஸ், இப்போ நைட்டு ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் பெரிய அளவுக்கு மாற்றம் இருக்க வாய்ப்பில்லை. இன்றைக்கு விலையான ஒன்பதாயிரத்தி ஐம்பதுலேயே இருக்கலாம், இல்லை என்றால் அதுலேருந்து plus or minus ten to thirty இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் நாளை காலையில் eight thirty nine o'clock கொடுக்குறேன். முடிஞ்சால் சீக்கிரமே கொடுக்க பார்க்குறேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா மறக்காம என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். அதோடு கூட நம்மளுடைய புது gold prediction Instagram account link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை செக் பண்ணி அந்த அக்கௌண்ட்டுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.